பொன்னூஸ் உழவரின் உலகம்.
தெரியும், வீட்டில் எல்லாரும் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஹாட் வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டர் வந்துட்டு சாஃப்ட்னர் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து அயன் எக்ஸ்சேஞ்ச் மெத்தடுங்கிற ஒரு மெத்தடில் வேலை பார்க்குது. அதுக்கு வந்து நம்ம கால்சியம் மெக்னீசியம் அயான்ஸை வந்து சோடியம் அயான்ஸில் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம அக்ரிகல்ச்சர் பண்ண முடியும்னா பண்ண முடியாது. அது அப்படியே பண்ணாலும் கூட அது அவ்வளோ லார்ஜ் ஸ்கேலில் பண்ண முடியாது. ரெண்டாவது சோடியம் பாய்சனிங் ஆகிடும். அப்போ அது தவிர்த்து நம்ம ஆர்ஓவோ இல்லைன்னா டிஸ்டிலேஷனோ த்ரூ ஸ்டீம் டிஸ்டிலேஷனோ வேரியஸ் எந்த ஒரு டிஸ்டிலேஷன் பண்ணாலும்
கொஞ்சம் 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 இருங்க. இது இப்போ அவர் சொன்ன மாதிரி நம்மளும் நமக்கு நிறைய உப்பு தண்ணி இருக்கிறதுனால ஃபேக்ட்ரியிலே ஆகட்டும் கிணத்துகளே ஆகட்டும் ஒவ்வொன்றும் வந்து ஆயிரம் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய்க்கு கூட நாங்கள் வாங்கி எடுத்து போட்டோம். ஒரு முதல்ல முதலே சரி நம்ம விவசாயம் தானே, நமக்கு விவசாயம் நல்லா ஆகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன யார் எதை சொன்னாலும் அதை கூட வாங்கி எடுத்து போட்டோம். ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா ஒவ்வொன்றும் நிறையா வாங்கி போட்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. எது எப்படி இருக்குதோ அப்படியே தான் இருந்தது. அதனால் இது போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லை. நம்ம எதுவுமே பார்க்காம யாரும் யாருக்கும் சொல்லாதங்க. சும்மானாவது என்னைய ரொம்ப பெருமையாக பேசிக்கிடணுங்கிறதுக்காக இல்லாத கொள்ளாதெல்லாம் சொல்லி நீயும் கெட்டு போய் அவனையும் கெடுத்து நாட்டையும் கெடுத்து வைக்கப்படாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒரு கோரிக்கை. அதுக்கப்புறம் இவர் வந்து பேசினார். பேசினதுக்கப்புறம் நம்ம சொன்னோம்.
பொன்னூஸ் உழவரின் உலகம்.